நம்ம ஊருக்கு நாய் பிடிக்கிற வேன் வரட்டு, கண்டிப்பா ஒண்ணு நான் புடிச்சு கொடுத்துறேன்.
இந்த வண்டியில ஏற மாட்டேன். இது நாய் ஏத்துற வண்டி.
மணமகனே மணமகனே வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா.
இந்த கேஸ்ல அக்யூஸ் நம்பர் ஒன்னே முதலமைச்சராக இருக்க வேண்டும். ஏன்னா
See, near my house itself they are arresting, they are telling they are allow me. I won't go.
இல்ல, நீங்க திடீர்னு தசு புசுன்னு பேசணும்னு எனக்கு ஒண்ணும் புரியல.
I won't.
Even before starting from their home, they are being detained and are getting arrested.
எதுக்கு பேசி வீணா டயத்தை வேஸ்ட் பண்ணுவானே?
ஆ உன்ன கூட்டம் கூட்டமா மாநாடுன்னு கிளம்பிடுறாங்க.
டிவிகே முதல்ல வர சொல்லுங்கண்ணே. ஸ்கூல் பசங்க மாதிரி உட்கார்ந்து பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க டிவிகே. ஏன்னா சினிமா ஷூட்டிங்ல இருந்து அரசியல் பண்ணுவாங்களா?
இது அபாண்டமான குற்றச்சாட்டு.
ஏன்னா டிவிகே சினிமா ஷூட்டிங்ல உட்கார்ந்து பாட்டு பாடிக்கிட்டு நடிகைகளோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு விஜய்.
உன்னை கேட்டாரா அவரு? கேட்டாரா? என்ன சின்ன பழத்தனமா இருக்கு ராஸ்கல்.
திரும்ப எனக்கு பேச தெரியுமல்ல, டிவிகேவும் பவுண்டரியை கிராஸ் பண்ணக்கூடாது. நானும் டிவிகேவும் மரியாதையா தான் பேசிட்டு இருக்கேன்.
அதிக பிரசிந்தமா போய்
அறிக்கை விடும்போது அறிக்கைக்கு ஒரு காரணம் இருக்கும். நான் என்ன விஜய் மாதிரி உட்கார்ந்து நடிகைகளோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு உட்கார்ந்து டான்ஸ் ஆடிட்டு அங்கிருந்து அறிக்கை கொடுத்துட்டு இருக்கேனா?
மரியாதை கெட்டு போயிரும். உங்க உறவே வேண்டாம் இதையா ஒதுங்கி போய் உட்கார்ந்துருக்கேன். அப்புறமும் தேடி வந்து இம்சை கொடுக்குறீங்க.
சும்மா அந்த புசி ஆனந்த் குசி ஆனந்த்னு உட்கார்ந்துகிட்டு இந்த அறிக்கை அறிக்கையெல்லாம் கொடுக்க கூடாது. நீ எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்க, களத்துக்கு வா.
ரெண்டாவது கிட்ட எடுக்கத்தான் அவன் வா வா வான்னு கூப்பிடுறான்.
அப்படியே படாம அப்படியே உட்கார்ந்து ஆக்டிங் பண்ற இடத்துல இருந்து அறிக்கை டைப் அடிச்சு அனுப்பிட்டு இருக்க. உனக்கு என்ன தெரியும் மக்கள் கஷ்டத்தை பத்தி?
அறுத்து தள்ளிட்டாலும் என்ன என்ன இடிச்சவா நினைச்சிட்டியா இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா?
சிகரெட் குடிப்ப, மூவில ட்ரிங்க்ஸ் அடிப்ப, இதெல்லாம் பண்ணிட்டு டாஸ்மார்க் பத்தி பேசுறதுக்கு விஜய்க்கு யார் உரிமை கொடுத்தா?
நியாயம் இல்லதான், தர்மம் இல்லதான், தப்புதான்.
ஏன் மாஸ்டர் படத்துல விஜயோட கேரக்டர் என்ன? என்னன்னு
ஐயா, அது என்ன என்னன்னு கேக்குறதுக்கு நீங்களே சொல்லிட்டு அப்படியே போங்கயா.
நடிகைகளோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு விஜய். நான் என்ன விஜய் மாதிரி உட்கார்ந்து நடிகைகளோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு உட்கார்ந்து டான்ஸ் ஆடிட்டு அங்கிருந்து அறிக்கை கொடுத்துட்டு இருக்கேனா?
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
டான்ஸ் ஆடிட்டு அங்கிருந்து அறிக்கை கொடுத்துட்டு இருக்கேனா? டான்ஸ் ஆடிட்டு அங்கிருந்து அறிக்கை கொடுத்துட்டு இருக்கேனா? டான்ஸ் ஆடிட்டு அங்கிருந்து அறிக்கை கொடுத்துட்டு இருக்கேனா?
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
நாடகம் யாரு பண்றாங்க? யாரு நாடகம் யாரு பண்றாங்க? யாரு?
ஆஹா, திருப்பிட்டாங்கய்யா, திருப்பிட்டாங்களே.
உட்கார்ற வரைக்கும் பாருங்க. உட்கார்ந்த அடுத்த செகண்ட் அங்கிருந்து ஒரு குரல் வருது, லைவ் கட் ஆயிடுச்சாப்பா அப்படின்ட்டு.
கட் பண்றேன் வயர்.
அன் ஹாப்பியா இருந்தவங்க எப்படி ஹாப்பியா மாறினாங்க பாத்தீங்களா? இதுக்காக தான் சொன்னது நம்ம.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.